செவ்வணக்கம் செவ்வணக்கம். நக்சல்பாரி புரட்சியாளர், நக்சல்பாரி புரட்சியாளர் தோழர் சம்பத்துக்கு செவ்வணக்கம் செவ்வணக்கம். வெல்லட்டும் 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 வெல்லட்டும். மார்க்சிய லெனினிய மாவோ சிந்தனை வெல்லட்டும் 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 வெல்லட்டும். மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம். பாட்டாளி வர்க்க விடுதலைக்காக வாழ்வை அர்ப்பணித்த தியாகிகளே, உங்கள் தியாகத்தை மறக்க மாட்டோம். அணைய விடோம் அணைய விடோம் கம்யூனிச செஞ்சுடரை அணைய விடோம் அணைய விடோம். தாழ விடோம் தாழ விடோம். உழைப்பாளர் உதிரத்தில் உதித்தெழுந்த செங்கொடியை தாழ விடோம் தாழ விடோம். செவ்வணக்கம் செவ்வணக்கம். நக்சல்பாரி புரட்சியாளர் தோழர் சம்பத்துக்கு செவ்வணக்கம் செவ்வணக்கம்.
நக்சல்பாரி புரட்சியாளர் தோழர் சம்பத்திற்கு செவ்வணக்கம்.